ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நற்சிந்தனையின் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹு தஆலா எப்படி நம்மை இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக ஒன்று சேர்க்கிறானோ அதே போல நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய தினம் நாம் மன்னித்தல் என்ற தலைப்பினூடாக அல் குர்ஆனும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவும் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு சில செய்திகளை பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, மன்னிப்பு கொடுப்பது என்பது ஒரு குணம், அது நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதாவது நாம் ஏதாவது தவறு செய்தால் மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள். அது இறைவனுக்கு செய்யக்கூடிய தவறுகளாகவும் இருக்கலாம், அல்லது மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்கின்ற தவறுகளாகவும் இருக்கலாம். மனிதனை பொறுத்தவரையில் எல்லா விதமான முறையிலும் அவனுடைய வாழ்க்கையில் தவறுகள் வரும். அவன் சக மனிதருடன் பழகுகின்ற பொழுதும் தவறுகள் வரும். அவன் இறைவனுடன் உடனான தொடர்புகளை மேம்படுத்துகின்ற பொழுதும் தவறுகள் வரும். அவன் கால்நடைகளோடு பழகுகின்ற பொழுதும் சில அதனுடைய உரிமைகளை அத்துமீறி தவறுகளை விடுவான். எனவே தவறு என்பது மனிதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. எனவே நாம் நம்மை தவறு செய்யாமல் ஏண்டிய வரை, முடியுமான வரை நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் தவறுகள் செய்தால் மன்னிக்க மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்பது என்பது ஒரு விதமான ஒரு குணம், அது கட்டாயம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அது அல்லாஹ்விடத்திலாக இருக்கலாம், இதர மனிதர்களாக இருக்கலாம். யாரிடத்திலாவது நாம் தவறுக்குரியவர்களாக தவறை செய்து விட்டோம் என்று சொன்னால் கட்டாயம் நாம் மன்னிப்பை கேட்க வேண்டும். ஆனால் நாம் இன்று பார்க்க போகின்ற தலைப்பு என்பது மன்னித்தல். யாராவது நம்மிடத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லது யாராவது நமக்கு ஏதாவது செய்து விட்டால் அவர்களை நாம் மன்னிப்பது. மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோரும் தவறுகள் செய்வார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி மனிதன் வரைக்கும் தவறுகளுடன் தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். யாரும் தவறு செய்ய மாட்டான் என்றெல்லாம் கிடையாது. எல்லோரும் தவறுகளுடனேயே இருப்பதால் தவறுகள் செய்கின்ற பொழுது, யாராவது நமக்கு ஏதாவது செய்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க கூடியவர்களாக மன்னிப்பு என்ற பண்பை நம்மிடத்தில் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையாம் அல் குர்ஆனிலே சூரத்து ஆல இம்ரான் நூத்தி முப்பத்தி நான்காவது வசனத்தில் உண்மையான இறை விசுவாசிகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது, முஃமின்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது, வல் காதிமீனல் கைப், அவர்கள் கோபம் வந்தால் அடக்கிக் கொள்வார்கள். உண்மையான இறை விசுவாசிகள் கோபம் வந்துவிட்டால் அப்படி அதை அடக்கிக் கொள்வார்கள். தொடர்ந்து சொல்லுகிறான், வல் ஆஃபீன அனின் மனிதர்களையும் மன்னித்து விடுவார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹு தஆலா நல்லவர்களை விரும்புகிறான் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை பார்க்கலாம். இது மன்னித்தல் என்பது இறை விசுவாசியிடம் இருக்கக்கூடிய பண்பு, உண்மையான இறை முஃமினிடத்தில் இருக்கின்ற பண்பு, இறையச்சம் குடிகொண்ட உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு மன்னித்தல் என்ற ஒரு பண்பு. இந்த மன்னித்தல் என்ற பண்பு அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே இந்த மன்னித்தலுக்குரிய கூலியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, வமன் ஆஃபா, யார் மன்னிக்கிறார்களோ, வஅஸ்லஹ, பிறகு சேர்ந்து நல்லவர்களாக வாழ்கிறார்களோ, ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், இதனுடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்தவர்களே, எல்லா வணக்கங்களுக்கும் இதுதான் கூலி என்று சொல்லப்படும் ஒரு சில வணக்கங்களை மட்டும் தவிர, குறிப்பிட்ட ஒன்று இரண்டு வணக்கங்களை தவிர அடுத்த எல்லாவற்றுக்கும் இதற்கு இந்த நன்மை. அல் குர்ஆன் ஓதுகிறீர்களா, ஒரு இல்லத்துக்கு பத்து நன்மை. நோன்பு பிடிக்கிறீர்களா, நோன்புக்குரிய கூலி அல்லாஹ் தருவான், அதற்கு பாபு ரையான் என்ற வாயிலினால் சொர்க்கம் நுழையலாம். தொழுதால் இது கூலி, நோன்பு பிடித்தால் இது கூலி, ஜக்காத்து கொடுத்தால் இது கூலி, சதக்காவுக்கு இது கூலி. எல்லாவற்றுக்கும் கூலி சொன்ன இஸ்லாம் ஒரு சிலவற்றுக்கு மட்டும்தான் அந்த கூலிக்கு பொறுப்பாளன் அல்லாஹ், அல்லாஹ் தான் அதற்குரிய கூலியை நிர்ணயிக்கிறான் என்று சொல்லுகிறான். அதிலே ஒன்றாக இதை நமக்கு பார்க்கலாம். ஃபமன் ஆஃபா வஅஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், யாராவது மன்னித்து விட்டால், மன்னித்து அவர்களுடன் சேர்ந்து நடந்தால், ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவர்களுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, தவறுகள் வரும், நமக்கு யாராவது அநியாயம் செய்வார்கள், நம்முடன் யாராவது மோசமான முறையில் நடந்து கொள்வார்கள், நமக்கு ஏதாவது பிழையை செய்து விடுவார்கள். ஆனால் அப்படி செய்த பட்டவர்கள் அப்படி செய்தவர்களை நாம் மன்னிப்போமாக இருந்தால், நாம் அப்படிப்பட்டவர்களை மன்னித்து விடுவோமாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் அளப்பெரிய நன்மை இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய கூலி நமக்கு காத்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. இதற்கு கூலி இதுதான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு கூட இஸ்லாம் ஒரு வரையறையை வைக்காம வரையறையை வைக்காமல் ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அதனுடைய கூலி அல்லாஹ்விடத்திலேயே இருக்கிறது என்று அல்லாஹ்வின் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிறான் என்றால், அன்பார்ந்தவர்களே, அதனுடைய கூலியை நாம் பூரணமாக பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஷைத்தான் நம்மை வந்து எந்த வழியிலாவது வழிகெடுக்க பார்ப்பான். நாம் மன்னிப்பதற்கு முன்வருகின்ற பொழுது கூட ஷைத்தான் நம்மை வழிகெடுக்க வருவான். நீ எப்படி இவனை மன்னிப்பது, அவன் தானே அநியாயம் செய்தான், அவன் வந்து மன்னிப்பு கேட்கட்டும், மன்னிப்பு கொடுத்தால் என்னுடைய கௌரவம் போய்விடுமோ என்று சிலர் அஞ்சுவார்கள். சிலர் மன்னிப்பு கொடுத்து விட்டால் என்னுடைய கௌரவம் குறைந்து விடும், மன்னிப்பு கொடுத்து விட்டால் என்னை மக்கள் ஏளனமாக பார்த்து விடுவார்கள், நான் ஏன் அவனை மன்னிக்க வேண்டும் என்றெல்லாம் பிடிவாதமாக அகங்காரமாக இருப்பதை நமக்கு பார்க்கலாம்.
சிறிய சிறிய பிழைகள் நடந்திருக்கும் இருவருக்கும் மத்தியில், அதை அதற்கு மன்னிப்பு கொடுத்தால் ஏதோ பெரும் பாவம் செய்ததை போல அவர்கள் கருதுகின்ற ஒரு நிலைமையை பார்க்கலாம். அதற்கு மன்னிப்பு கொடுத்தால் அவர் இந்த உலகத்திலேயே இழிவுபடுத்தப்பட்டவரை போல அவர் கருதுவதை நமக்கு பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, மன்னிப்பு கொடுப்பதால் தன் கண்ணியமே தவிர ஒருவன் நான் மன்னிப்பு கொடுக்க மாட்டேன், நான் என்னுடைய கௌரவத்துடன் இருந்து கொள்வேன் என்பதா என்பதில் மன்னி கண்ணியங்கள் கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைரா என்ற நபித்தோழர் பதி அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மா நகஸத் ஸதகத்தும் மின் மால், எந்த ஒரு சதக்காவும் பொருளாதாரத்தை குறைத்து விடாது. ஒமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா, ஏதாவது ஒரு அடியானை அல்லாஹு தஆலா கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் அவன் அந்த மன்னித்தல் என்ற தன்மையின் மூலமாகத்தான் கண்ணியப்படுத்துகிறானே தவிர, ஒரு அடியானுடைய கண்ணியத்தை உயர்த்துவதாக இருந்தால், கூட்டுவதாக இருந்தால் மன்னிப்பு என்பதன் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா அதிகரிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தியை நமக்கு பார்க்கலாம். இன்னொரு அறிவிப்பிலே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வலா அஃபா ரஜுலுன் அன் முஸ்லிமின் முஸ்லிமத்தின், ஒரு அடியான் தனக்கு செய்யப்பட்ட அநியாயத்துக்கு மன்னிக்கிறான் என்றால் இல்லா ஸாதஹுல்லாஹு பிஹா இஸ்ஸா, அல்லாஹு தஆலா அதன் மூலமாக அவனுடைய கண்ணியத்தை உயர்த்துகிறான். நமக்கு ஒருவர் வந்து அடித்திருப்பார், நமக்கு ஒருவர் வந்து ஏசி இருப்பார், நமக்கு நம்மை பற்றி ஒருவர் கேவலமாக இன்னொரு இடத்தில் பேசியிருப்பார், நம்மை பற்றி ஒருவர் இன்னொரு இடத்தில் புறம் பேசியிருப்பார். நமக்கு தெரிய தெரிய வந்ததும் இவனை நான் மன்னிக்க மாட்டேன், இவனை நான் அல்லாஹ்விடத்தில் பிடித்துக் கொள்வேன் என்றெல்லாம் நாம் வார்த்தைகளை விடுவது, இவனை நான் ஒரு காலமும் மன்னிக்க மாட்டேன் என்றெல்லாம் சொல்லுகிற அந்த தன்மைகளை நாம் குறைத்து கொண்டு நாம் நம்மிடத்திலிருந்து நல்ல பண்புகளை, நம்மிடத்திலிருந்து மன்னிக்கின்ற அந்த பண்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதன் மூலமாகத்தான் கண்ணியத்தை அல்லாஹு தாலா நமக்கு வைத்திருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ்வின் அல்லாஹு தாலா நபிகளாரை பார்த்து சொன்னார்கள், ஹுதில் அஃபு, நபியே மன்னிப்பு என்ற தன்மையை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பு என்ற தன்மை நபிகளாருக்கு எடுத்துக் கொள்ளும்படி அந்த அந்த மன்னிப்பு என்ற பண்பு நபிகளாரிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஏழாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொன்னதை பார்க்கலாம். அதனால்தான் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏற்கனவே அந்த சொன்ன அந்த குர்ஆன் வசனத்தை சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா நபிகளாருக்கு மக்களிடத்தில் இந்த குணத்தை, மன்னித்தல் என்ற குணத்தை இருக்கும்படி சொன்னான். இந்த பண்பு மக்களின் குணங்களில் ஒன்றான ஒன்றாக மன்னிக்கும் போக்கு இருக்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான் என்ற செய்தியை இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து சொன்ன செய்தியை நமக்கு ஹதீஸ்களிலே பார்க்க முடியும். குறிப்பாக சஹீஹுல் புகாரியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் மன்னிக்கின்ற இந்த பண்பு நம்மிடத்தில் வருகின்ற பொழுதுதான் அல்லாஹு தாலா நம்மை உயர்த்தி கொண்டே போவான். நமக்கு எவ்வளவு பெரிய விடயங்கள் செய்தாலும் பிரச்சனை இல்லை, மன்னித்தலை அல்லாஹு தாலா விரும்புகிறார். அதனால் தான் அல்லாஹு தாலா பழிக்கு பழி வாங்கலாம் என்று சொல்லிவிட்டு கூட ஒருத்தர் ஒருவரை கொண்டால் அவரை கொல்லலாம். பழிக்கு பழி, இஸ்லாம் பழிக்கு பழி சொல்லுகிறது, கண்ணுக்கு கண் காதுக்கு காது என்றெல்லாம் பழிக்கு பழி வாங்குகின்ற அந்த முறைகளை எல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு வமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷை, யாராவது தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி மன்னிப்பாராக இருந்தால் அது சிறந்தது என்று அல் குர்ஆன் சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். பழிக்கு பழி வாங்கலாம் என்றெல்லாம் சட்டங்களை சொல்லிக் கொண்டு வந்த அல்லாஹ் கடைசியில் யாராவது மன்னித்தால் அது அவருக்கு சிறந்தது. மன்னிப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதனை உயர்த்தும், அதே போலதான் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நமக்கு பெற்று தரும். நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் நம்மை உயர்த்துமோ அதே போல் அல்லாஹ்வுடைய அன்பையும் நமக்கு பெற்று தரும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்புகளையும் நமக்கு பெற்று தரும். அதற்கு மிக பெரிய, அதாவது அதற்கு மிக ஒரு முக்கியமான ஒரு உதாரணம் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு விபச்சாரி என்ற ஒரு அவதூறு சொல்லப்பட்டது. எந்த அளவுக்கு அவதூறு என்றால் சில சஹாபாக்கள் உண்மையிலேயே செய்திருப்பார்களா என்று நினைக்கின்ற அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவதூறு பட்டம் சொல்லப்பட்டது. அந்த சம்பவம் அல்லாஹ்வின் தூதருக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அல்லாஹ்வின் தூதர் சில நபி சில நேரம் சஹாபாக்களிடம் போய் கேட்பார்களாம், உங்களுடைய தந்தை இப்படி செய்திருப்பார்களா என்றெல்லாம் கேட்கின்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதரும் தாக்கப்பட்டார்கள் அந்த பிரச்சனையால். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் இப்படி ஒரு பிரச்சனை, இவ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, அதாவது இந்த சம்பவத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது மிஸ்தஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர். நிறைய பேர் இதை பரப்பினார்கள். அதிலே ஒருவராக மிஸ்தாகும் இருந்தார். மிஸ்தாகை பொறுத்தவரையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயின் சகோதரியின் மகன், தாயின் சகோதரியின் மகன், அப்படி என்றால் சாட்சியின் மகன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிய பிராயத்திலிருந்து மிஸ்தகை வளர்த்து வந்தார். மிஸ்தஹ் என்பவர் மிக ஒரு ஏழையான நிலைமையில் இருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருளாதார ரீதியான உதவிகளை தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருந்தார். அவருக்கும் சரி அவருடைய தாய்க்கும் சரி செய்து வந்து கொண்டிருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கேள்விப்படுகிறது, தன்னுடைய மகளை பற்றி அவதூறு சொன்னவர்களில் இந்த மிஸ்தஹும் உள்ளடங்குவார் என்ற செய்தி கேள்விப்படுகிறது.
உண்மையிலே இது சாதாரணமான விடயம் அல்ல. தன்னுடைய மகள் என்றாலே ஒரு தந்தைக்கு அளப்பெரிய இரக்கம் இருக்கும். தன்னுடைய மகளுக்கு ஏதாவது ஒன்றை சொன்னாலே கோபம் வரும். விபச்சார பட்டம் சூட்டினால் அது சொல்லவே தேவை கிடையாது. அந்த அளவுக்கு கோபம் வருகிறது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், மிஸ்தஹுக்கு உதவி செய்ய மாட்டேன், இனிமேல் நான் மிஸ்தஹுக்கு எதையும் கொடுக்க மாட்டேன் என்கிறார். அல்லாஹு தாலா வசனத்தை இறக்குகிறான். வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸிஆ, வசதி படைத்தவர்கள், அல்லாஹ்வுடைய அருளை சுமந்தவர்கள், அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்தவர்கள் தான் கொடுக்க மாட்டேன் என்று ஏழைகளுக்கும் நெருங்கியவர்களுக்கும் முஹாஜிரீன்களுக்கும் சொல்ல வேண்டாம். ஃபல்யஃபு, மன்னித்து விடுங்கள். ஃபல்யஸ்ஃபஹு, மன்னித்து விடுங்கள். அலா, அல்லாஹு தஆலா சொல்லுகிறார் இந்த வசனத்தை பாருங்கள். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பு விரும்பவில்லையா? அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டாமா? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டாமா? அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வேண்டுமா? அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டுமா? நீங்கள் அவரை மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்ன அந்த செய்தியை நமக்கு பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த வசனத்தை இறக்கி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மீண்டும் கொடுக்கக்கூடியவர்களாக ஆக்கினார்கள் என்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தாலாவுடைய அன்பையும் அல்லாஹுடைய மன்னிப்பையும் பெறுவதற்கும் நாம் மன்னிக்கின்ற இந்த குணம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணம் எப்படி இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் அபு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருவர் கேட்கிறார். அப்பொழுதுதான் சொன்னார்கள், கான அஹ்சனுன் நாசி ஹுல்கா, மக்களிலேயே மிக நல்ல குணங்களை பெற்றவர்களாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் மோசமான வார்த்தைகளை பேச மாட்டார், மோசமான செயல்களில் ஈடுபட மாட்டார், பிறரை மன்னிக்க கூடியவராக இருப்பார் என்று சொன்ன செய்திகளை அஹ்மத் அதே போல திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே நமக்கு பார்க்க முடியும். எனவே இது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் இருந்தது. ஏனைய நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் எடுத்து பார்த்தாலும் நிறைய மன்னித்தல் என்ற அந்த குணம் கூடுதலாகவே இருந்திருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பால் கிணத்திலே போடுகிறார்கள். சம்பவம் எல்லாம் நமக்கு தெரியும். மீண்டும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலேயே வருகிறார்கள். வந்ததும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னித்து விட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம். அதே போலதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் நபித்தோழர் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் நமக்கு வரலாறு சொல்லிக் கொண்டிருந்தார். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நபிய மினல் அன்பியா, ஒரு நபி நபிமார்கள் ஒரு நபிமா ஒரு நபி இருந்தார். வரபஹு கௌமுஹு, அவருடைய சமுதாயம் அவருக்கு அடித்தது, அவர்களுடைய இரத்தங்கள் எல்லாம் ஓடியது. முகத்தில் இருக்கின்ற இரத்தத்தை துடைப்பதற்கு முன்னாலேயே அவர் சொன்னார், அல்லாஹும்ம ஃபிர் லிகௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன். யா அல்லாஹ், இவர்களுடைய இந்த என்னுடைய சமுதாயத்தின் பாவத்தை மன்னித்து விடு, அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று சொன்னார்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரி சஹீஹுல் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே அன்பார்ந்தவர்களே, இதுதான் நபிமார்களுடைய குணங்களிலும் நமக்கு பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னது போல முஃமின்களுடைய ஒரு குணம்தான் மன்னித்தல் என்பது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஏராளமான மன்னிப்பதற்குரிய முறைகளை பார்க்கலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூடுதலாக மன்னிக்கக்கூடிய குணம் உணர்ந்தவர்களாக இருந்தார்கள் என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னாலும் கூட, அபூ சுஃபியான் அல்லாஹ்வின் தூதர் மன்னித்தார்கள். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வின் தூதர் மன்னித்தார்கள். மக்காவிலே இருக்கின்ற பொழுது ஹிஜ்ரத்துக்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதரை காயப்படுத்திய எல்லோரையும் இஸ்லாம் என்ற ஒன்றுக்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் மன்னித்து விட்டார்கள் என்பதை நமக்கு பார்க்க முடியும். எனவே அதே போலதான் நபிமார்களுடைய நபிமார்களின் குணங்களில் இதுவும் இருந்தது. நபியுடைய முகத்தில் இருக்கின்ற இரத்தம் சொட்டுக்கள் வடிவதற்கு முன்னால், அந்த இரத்தங்களை துடைப்பதற்கு முன்னாலேயே தன்னுடைய சமுதாயத்துக்குரிய மன்னிப்பை இறைவனிடத்தில் வேண்டினார்கள் என்றால் நிறைய மன்னிப்பு மன்னிப்பை கேட்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, சாதாரண இது சம்பந்தமான நிறைய செய்திகள் இருக்கிறது. எனவே சுருக்கமான ஒரு சில செய்திகளை சொன்னேன். நமக்கு அடிக்கடி அடி அடுத்தவர்கள் தவறு செய்வார்கள், நாமும் அடிக்கடி இன்னொருவருக்கு தவறு செய்வோம். இறைவனுடைய விடயத்தில் தவறு செய்வோம், நாம் இறைவனத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அடுத்தவர்களுடைய விடயத்திலும் நாம் தவறு செய்வோம், நாம் இறைவன் நாம் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். கால்நடைகள் போன்றவைகளுடன் நாம் தவறுகளில் ஈடுபட்டால் இறைவனிடத்தில் அதுவே அந்த விடயங்களில் சொல்லி இறைவனிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும். இது நாம் செய்கின்ற தவறுகள். யாராவது நமக்கும் தவறுகள் செய்யக்கூடும். மனிதன் அடிப்படையில் மாறி மாறி தவறுகள் செய்யக்கூடியவர்கள் செய்கின்ற தவறு பெரிதாக இருக்கலாம் அல்லது சிறிதாக இருக்கலாம். ஆனால் எந்த தவறாக இருந்தால் நாம் மன்னிக்கக்கூடியவராக இருக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்ததை போல அல்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தினமும் சாப்பாடு கொடுத்து வளர்த்தவர் மிஸ்தஹ். மிஸ்தஹே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவருடைய மகளுடைய விடயத்தில் மோசமாக நடந்து கொண்டார். அல்லாஹ்வே அந்த சந்தர்ப்பத்தில் ஃபல் யஸ்ஃபஹு ஃபல் யஅஃபு ஃபல் யஸ்ஃபஹு, மன்னித்து விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி மன்னிக்கின்ற பண்பை சொன்னார்கள். எனவே அந்த அளவுக்கு யாரும் நமக்கு அநியாயம் செய்ய மாட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு செய்ததை போல ஏற்கனவே சொன்ன அந்த நபியுடைய சம்பவம், மக்கள் அடித்து முகத்திலே இரத்தங்களை ஓட்டி கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம், காயம் காய்வதற்கு முன்னால் இரத்தம் வடிவதற்கு முன்னாலே சமூகத்துக்காக வேண்டி மன்னிப்பை வேண்டினார்கள் என்றார். எனவே நாமும் அடுத்தவர்களுடைய விடயத்தில் மன்னிப்பை கொடுக்க வேண்டும். மன்னிப்பு கொடுப்பது என்பது அவரை காப்பாற்றுவதற்கல்ல, என்னுடைய கூலியை நான் உயர்த்திக் கொள்வதற்கு. ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ் என்கிறானே அல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்கிறது என்கிறானே, அந்த கூலியை நான் பூர்ணமாக பெறுவதற்கும் அலா அன் துஹிப்பூன யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ்வுடைய அந்த பாவ மன்னிப்பை நாம் பெற வேண்டும் என்பதற்காகவும் தான் அடுத்தவர்களை மன்னிக்கின்ற அந்த குணத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நானும் நீங்களும் உண்மையான விசுவாசிகளாக இருப்போமாக இருந்தால், முஃமின்களாக இருப்போம் இருக்க ஆசைப்படுகிறோமாக இருந்தால், முஃமின்களுடைய இந்த குணத்தையும் நம்முடைய குணங்களோடு சேர்த்து நல்ல முறையில் வாழ்ந்து நல்ல முறையில் மரணிக்கின்ற பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.